Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து எங்கள் புது வீட்டோட எம்டி டூர் தாங்க பார்க்க போகிறோம். கிரகப்பிரவேசம் பண்ணி மறுநாள் வந்து இந்த வீடியோ எடுத்ததுங்க. ரெண்டு பக்கமும் வாழை மரம் நட்டு வச்சுருந்தோம். அதுக்கே கவர் சுற்றி வச்சுருக்குறோம் அப்படின்னா மாடெல்லாம் வந்து எதுவும் கடிச்சிடக்கூடாதுங்க. ஒரு அஞ்சு நாளாவது இருக்கட்டும் அப்படின்றதுனால தான் ரெண்டு மரத்துக்கும் அந்த வாழைத்தாருக்கும் வாழைப்பூவோடு சேர்த்து கவர் கட்டி வச்சுருக்குறேங்க. நல்லா பெருசாக கார் பார்க்கிங் விட்டுருக்குறோம். வீடு வந்து எப்பவும் போல தாங்க, மிடில் கிளாஸ் வீடு எப்படி இருக்குமோ அது மாதிரி தான். ரொம்ப கிராண்டாலாம் எதுவும் இருக்காதுங்க, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ நாங்கள் வீடு கட்டியிருக்கிறோம் அப்படின்னா சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன். ஃப்யூச்சரில் நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா உங்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வாசலில் மெயின் வாசலில் வந்து ரெண்டு பக்கம் இடம் விட்டு நடுவில் ஸ்டெப்பு மாதிரி வச்சுருக்கிறோம். இது எதுக்கு அப்படின்னா வயசானவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா இது வந்து ஸ்டெப்பில் ஏறி வர்றதுக்காக இந்த ஐடியா பண்ணியிருக்கிறோங்க. இப்போ நாமெல்லாம் ஏறலாம், என் மாமனார் மாமியார்லாம் வராங்கன்னா அவங்களுக்கு ஏறத்துக்கு கஷ்டம் அப்படின்றதுனால ஸ்டெப் மாதிரி வ வச்சுருக்குறோம். அதே மாதிரி நம்ம வந்த உடனே ஃபஸ்ட்டில் ஸ்டெப்பு தாங்க வரும். இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்காக. இங்கே எதுக்கு இந்த பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா நாங்கள் இன்னும் கிரில் கேட்டு வைக்கலைங்க, நாயெல்லாம் மேலே போகுது அப்படின்றதுனால சும்மா ஒரு தடுப்புக்காக அதை வச்சுருக்குறோங்க. இது வந்து படிக்கட்டு கீழே வந்து இன்வெர்டர் வந்துடும். இங்கே வந்து மீட்டர் பாக்ஸ் வச்சுருக்குறோம். கிரக பிரவேசம் பண்ணி உடனே வந்துடுவீங்களா அப்படின்னு ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. உடனே வரலைங்க. ஏன்னா இன்னும் இன்னொரு கோட் பெயிண்ட் அடிக்கணும், வெளியே கிரில் கேட்டு வைக்கணும், கொஞ்சம் சின்ன சின்ன வேலைலாம் இருக்குங்களா, அதெல்லாம் முடிச்சுட்டு வருவோம். இந்த கார் பார்க்கிங்லேயே வந்து ஒரு காமன் டாய்லெட் வச்சுருக்கிறோம். இது வந்து இந்தியன் டாய்லெட்டுங்க. இங்கே வந்து ஒரு வாஷ் பேஷன் வச்சுருக்கிறோம். இது வந்து கார் பார்க்கிங்லேயே நல்லா பெருசாக கார் பார்க்கிங் விட்டுருக்குறோங்க. ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்தாலும் அழகாக இங்கேயே உட்கார வச்சு சாப்பாடு போடுற அளவுக்கு பெருசாக இடம் விட்டுருக்குறோம். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது இந்த கார் பார்க்கிங். இங்கேயும் சரி, மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் பால்கனி வந்து நல்லா பெருசாக விட்டுருக்கோங்க. இதுதான் வந்து நிலவாசலுக்கு நிலவாசலுக்கு முன்னாடி கிரில் கேட்டும் வச்சுருக்குறோங்க. ரெண்டு ஸ்டெப்பு, லாபம் நஷ்டம் லாபம் அப்படின்ற மாதிரி மூணு ஸ்டெப்பு வந்தோடனே மெயின் வாசலுங்க இது. இதுதான் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் தலைவாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷனுக்கு இதயம் எந்த மாதிரியோ அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டோட தலைவாசல் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது வந்து தேக்கில் தான் செஞ்சுருக்குது. பொதுவாகவே வந்து எல்லாருடைய நிலவாசலும் ஃபஸ்ட்டு நிலவாசலும் சரி கதவும் சரி தேக்கில் தான் செஞ்சுருப்பாங்க. இப்போ நம்ம எடுத்த உடனே ஹால் நல்லா நீட்டாக ஒரு ஹாலுங்க. எங்களது வந்து இடமே வந்து ரெக்டாங்குலர் ஷேப்பில் தான் இருக்கும், நீட்டாக இருக்குங்க. இப்போ ந நம்ம அந்த ஹாலுக்கு வந்தோடனே பக்கத்துலேயே ஒரு சின்னதாக கிச்சனுங்க.
காம்பேக்டான சின்ன கிச்சன் இது. ஒரு ஆள் நின்று சமைக்கலாம், அவ்வளோதாங்க. இந்த சின்ன கிச்சனும் எனக்கு ஏற்ற மாதிரி சொல்லி நான் ஆல்ட்ரு பண்ணிக்கிறேங்க. இது வந்து லேபிள் ஒட்டி வந்தது. இப்போ பெயிண்டெல்லாம் அடித்தா இதில் பட்டா கரை ஆகிடும்னு சொல்லி அது லேபிள் ஒட்டி வந்தது. அந்த லேபிள் அப்படியே இருக்குது. நம்ம பெயிண்ட்லாம் அடித்து முடித்த பிற்பாடு அந்த அந்த லேபிள் எடுத்துடலாங்க. இங்கே வந்து ஒரு சுவிட்ச் பாக்ஸ் வருது. அதுக்கு மேலே வந்து நம்ம ஆர்ஓக்கு வரத்துக்காக ஒரு சுவிட்சு, ஆர்ஓ வர்றதுக்கு ஒரு இதுவும் செட் பண்ணிட்டாங்க, பைப் லைனும் செட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மேலே எக்ஸாஸ்டர் ஃபேனும் வச்சுட்டேங்க. இன்னொரு விஷயம், டைல்ஸ் வந்து ஃபுல்லாகவே ஒட்ட சொல்லிட்டேங்க. முக்கால்வாசி செவரு வரைக்கும் தானே டைல்ஸ் ஒட்டுவாங்க. பொதுவாக வந்து நம்ம இன்ஜினியர்கிட்ட விட்டால் முக்கால்வாசி அளவுக்கு தான், பாத்ரூமில் எந்த அளவுக்கு ஒட்டுவாங்களோ அந்த அளவுக்கு தான் ஒட்டுவாங்க. நான் மட்டும் என்ன கேட்டுட்டேன் அப்படின்னா, எனக்கு ஃபுல்லாகவே கொஞ்சம் ஒட்டி கொடுத்துருங்க, நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டிட்டேங்க. அதே போல் வந்து கீழே நம்ம கவுண்டர் டாப்க்கு கீழே வந்து ரெண்டு செல்ஃப் வரா மாதிரி, சின்னதாக ரெண்டு செல்ஃப் வரா மாதிரி இங்கே வந்து நம்ம சிலிண்டர் வச்சுக்கிறதுக்காக இந்த இடம் மே நம்ம கொஞ்சம் ஹைட்டாக போட்டோம் அப்படின்னா சிலிண்டர் வச்சு எடுக்கிறதுக்கு கஷ்டம் அப்படின்றதுனால போட்டேங்க. இங்கே வந்து சின்னதாக ஒரு மேடை மாதிரி நம்ம சாமான்லாம் கழுவி வைக்கிறதுக்காக அந்த இடத்த நான் வச்சுக்கிட்டேங்க. இந்த கவுண்டர் டாப் வந்து ஒரு நீட்டாக மட்டும்தான் வைக்கிறதா பிளானில் இருந்தது. ஆக்சுவலாக நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, எனக்கு எல் ஷேப்பில் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி இது கொஞ்சம் வளர்த்துக்கிட்டேன் நான். நம்ம மிக்சி வச்சுக்கிறோம், கெட்டில் வச்சுக்கிறோம், ஏதாவது பொருள் வைக்கணும்னா ஒவ்வொன்றுத்துக்கும் கீழே வச்சு எடுக்க முடியாது அப்படின்றதுனால இங்கே தாங்க பால் காய்ச்சணும். கல் வச்சு தான் நாங்கள் பால் காய்ச்சணும். பொதுவாக வந்து ஸ்டவ்வில் வச்சு காய்ச்சறது தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. கல் வச்சு தான் நம்ம காய்ச்சணும், அதுதான் வந்து பாரம்பரிய முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இன்னொரு ஆல்ட்ரு ஒர்க் என்ன பண்ணிட்டேன்னா, எனக்கு சின்னதாக செல்ஃபை வந்து நம்ம டக்குன்னு எடுத்துக்கிற மாதிரி சின்னதாக செல்ஃப் அங்கே செட் பண்ணிட்டேங்க. இது வந்து நார்மலாக வைக்கிற செல்ஃப் தான் வரும். ஒரே செல்ஃப் வைக்கிற மாதிரி தான் இருந்தார். சின்ன சின்ன ஆல்ட்ரு ஒர்க் எனக்காக நான் பண்ணிக்கிட்டேன். நம்ம தானே கிச்சனில் இருக்க போகிறோம், இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்மளது சின்ன கிச்சனு, நம்ம வந்து கீழே வச்சு எடுக்காத மாதிரி கொஞ்சம் நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே ரெண்டு செல்ஃப் வச்சுட்டு இந்த சைடு வந்து மூணு செல்ஃப் வர மாதிரி வச்சுட்டேன். டைல்ஸு மேலே வரையும் ஒட்டிட்டேங்க. நம்ம வந்து அழகாக தொடச்சிக்கலாம், மாப்பு வச்சு கூட நம்ம அழகாக தொடச்சிக்கலாம். மேலேயும் வந்து நல்லா பெருசாக எல் ஷேப்பில் வருங்க. இது வந்து பெயிண்ட் பண்ணுறதுனால அந்த டப்பாலாம் மேலேயே வச்சுருக்குறாங்க. அவ்வளோதாங்க என்னோடய கிச்சன். ரொம்ப சின்ன கிச்சன், ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் பொதுவாகவே வீடு கட்டணும் அப்படின்னா கிச்சன் எனக்கு கொஞ்சம் நல்லா பெருசாக வேணும், பூஜை ரூம் தனியாக வேணும்னு கேட்டிருந்தேன். பட் நம்மளுக்கு ரொம்ப சின்ன இடம் அப்படின்றதுனால பூஜை ரூமும் தனியாக வரல, எனக்கு கிச்சனும் வந்து கொஞ்சம் பெருசாலாம் வரல. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம சொந்த வீடு இது. நம்ம சொந்த வீட்டில் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அதை சந்தோஷமாக எடுத்துக்கணும் அப்படின்றதுனால சின்ன சின்ன விஷயங்கள் நான் கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டேங்க. இது வந்து ரங்கோலி டைப்பு கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பெருசாக தான் பார்த்தேன். நம்மளது வந்து ரெக்டாங்குலர் ஷேப்பு நம்ம பெருசாக போட்டோன்னா நம்ம சோஃபா ஏதாவது போடுறோன்னா அது மறைஞ்சிரும், அது வைக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்றதுனால சின்னதாக போட்டுட்டேன். இது வந்து ஓமம் வளர்த்தின இடங்க.
ஹால்லேயே வந்து ஒரு பக்கத்தில் பூஜை ரூம் செட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு வந்து டோர் போட்டுருவாங்க. அவரும் வந்து நம்ம நார்மலாக செல்ஃப் வர மாதிரி தான் அவர் செட் பண்ணியிருந்தார். நாலு வர மாதிரி. எனக்கு அந்த மாதிரி வேணாம், எனக்கு மூணாக வந்து டிவைட் பண்ணிவிடுங்க. அதே போல் வந்து அந்த செல்ஃப் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரெண்டு அடியிலேருந்து நாலு அடியாக கொஞ்சம் பெருசாக போட்டு கொடுங்கன்னு சொல்லி அதுக்கிட்ட பூஜை ரூமையும் சின்ன சின்ன ஆல்ட்ரு ஒர்க்கு நான் பண்ணிக்கிட்டேன் எனக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து அம்மா வீட்டிலேருந்து வாங்கி கொடுத்த ஃபோட்டோ, கிரக பிரவேசத்துக்காக அஞ்சு சுவாமிகள் இருக்கிற மாதிரி, பெருமாள், மகாலட்சுமி, விநாயகர், சரஸ்வதி, அதே போல் வள்ளி தெய்வ யானையோட முருகருங்க. அதுவும் குறிப்பாக மகாலட்சுமி தாயார் கையில் கலசம் வச்சுக்கிற மாதிரி தான் நான் பார்த்து இந்த ஃபோட்டோ நானே தாங்க செலக்ட் பண்ணிக்கினேன். என்னை தான் கூட்டுன்னு போனாங்க. எனக்கு இந்த ஃபோட்டோ ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. கல் வச்ச மாதிரிலாம் இருந்தது ஃபோட்டோஸ் எல்லாம். அதெல்லாம் வந்து ஆறாயிரம் ரூபாய் சொன்னாங்க. இந்த ஃபோட்டோவோட விலை வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூபாங்க. அதுக்கப்புறம் இந்த வெள்ளி விளக்கு வந்து தங்கச்சி எனக்கு வாங்கி கொடுத்தது. இது வந்து அப்பா வாங்கி கொடுத்த விளக்கு. இது வந்து கலசம், ரெண்டு கலசம் வைப்பாங்க பார்த்தீங்களா. ஒரு கலசத்தை வந்து கிரகப்பிரவேசம் அன்னைக்கே நம்ம சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு நடு வீட்டில் உடச்சிட்டேங்க. இந்த கலசத்தை வந்து வெள்ளிக்கிழமை மூணாவது நாள் அந்த தண்ணி எடுத்து வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு அந்த தேங்காய் உடச்சி சாமி கும்பிடணும். இந்த சாணி வந்து மாடு வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வருவாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து வீட்லேயே வந்து மாடு வந்து சாணம் போட்டதுங்க. அந்த சாணத்தையும் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டோம். கீழே நான் நம்ம வீட்டுக்கு வரும்போது புதுசாக எடுத்துகிட்டு வருவோம் பார்த்தீங்களா, கல் உப்பு, துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள், புளி, மிளகாய் இதெல்லாம் இங்கேயே இருக்குங்க. இது வந்து மூணாவது நாள் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அன்றைக்கே வந்து அந்த துவரம் பருப்பை எடுத்துட்டாங்க. நாங்கள் எடுத்து சாம்பார் வச்சுட்டோம் அப்படின்றதுனால மற்ற பொருளெல்லாம் இங்கேயே இருக்குது. இந்த பழங்களெல்லாம் கொஞ்சம்லாம் ஏற கட்டுற வேலைலாம் இருக்குங்க. ரொம்ப டயர்டாக இருந்ததுனால இந்த பூஜை அறையில் எதுவும் பண்ண வேணாம், மூணாவது நாள் இல்லை அஞ்சாவது நாள் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இது அப்படியே இருக்குது. இப்போ சாயந்தரம் வந்து நான் விளக்கேற்றி வச்சுட்டு இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்குறேங்க. இந்த ஹால்லேருந்து அப்படியே இந்த சைடு வந்தோம் அப்படின்னா ஒரு சின்ன பெட்ரூம், ஒரு நார்மல் சைஸ் பெட்ரூம்னு வச்சுக்கோங்களேன். அழகாக அதுக்கும் வந்து பூவெல்லாம் வச்சு அழகாக தோரணம், இந்த விஷயங்கள்லாம் நல்லா தாங்க பண்ணேன். அப்படியே வந்தால் ஒரு ஹால், சாரி ஒரு பெட்ரூமுங்க. இது ஒரு சின்ன குட்டி பெட்ரூம் இது. இந்த பெயிண்ட்டும் நாங்கள் தாங்க சூஸ் பண்ணோம். பெட்ரூம் அப்படின்றதுனால கொஞ்சம் லைட் க்ரீன் கலரு, அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்போசிட் வந்து சில்வர் ஒயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு சொன்னால் உள்ளவே வந்து பைப் லைன்லாம் எல்லா லைனும் உள்ளவே வந்துடுங்க. நம்ம வீடு கட்டும்போதே இன்ஜினியர் அப்படி தான் பிளான் பண்ணார். நம்மளுக்கு இடமும் இல்லை, வெளியே வைக்க முடியாது அப்படின்றதுனால உள்ளவே பைப் லைன் வச்சதுனால எங்களுக்கு கொஞ்சம் இடம் வந்து ஹாலில் நம்ம பெட்ரூமும் சரி மேலே பெட்ரூமும் கொஞ்சம் சின்னதாகிடுங்க. ஆனால் இது வந்து ரொம்ப சேஃப்டி தான். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நம்ம உள்ளவே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ளவே பைப் லைன்லாம் கொடுத்துட்டு அதுக்கு ஒரு டோரும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து கிளாஸ் டோர் போட்டு மூடிடுவாங்க. நம்ம ஏதாவது ஃபால்ட்டுனா இதுக்குள்ளவே இறங்கி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே வந்தால் இங்கே ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. ஒரு குட்டி பாத்ரூம், ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட். இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட்டு தாங்க. வெளியே வந்து நம்ம கார் பார்க்கிங்கில் இருக்கிறது மட்டும்தான் இந்தியன் டாய்லெட்டு, இது வெஸ்டர்ன் டாய்லெட்டு தான்.
இது சைஸ் எல்லாம் எனக்கு தெரியலங்க எனக்கு. இதில் நான் என்ன பண்ணேன்னா, ரெண்டு வந்து நம்ம கார்னர் ஷெல்ஃப் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ரெண்டு கார்னர் ஷெல்ஃபாக கொடுத்துக்கிட்டேன். எப்பவுமே எல்லாருமே ஒன்று தான் வைப்பாங்க. நம்ம வந்து சோப்பு வைக்கிறதுக்கு ஷாம்பு, சோப்பு இந்த மாதிரி தனித்தனியாக வச்சுக்கலாம் அப்படின்றதுனால ரெண்டு கார்னர் ஷெல்ஃப் கொடுத்துக்கிட்டேன். ஹாலில் வந்து ரெண்டு ஜன்னல் வருங்க. ஒன்று வந்து ரெண்டு ஜன்னல் வர மாதிரி இருக்கும். இன்னொரு ஜன்னல் வந்து மூணு ஜன்னல், நல்லா காத்தோட்டமாக இருக்கும் அப்படின்றதுனால இப்படி கொடுத்துட்டேங்க. ஓவரால் எங்களுடைய வீடு ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு சின்ன பெட்ரூம், அவ்வளோதாங்க. இப்போ கிரகப்பிரவேசம் பண்ணால் மூணு நாள் வீட்டில் தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கிரகப்பிரவேசம் பண்ணி அன்றைக்கி நைட்டு தூங்கிட்டு மூணு நாள் இங்கே தான் தூங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து பெயிண்ட் வேலையை ஆரம்பிப்பாங்க. அது ஒரு கோட்டு தான் அப்படின்றதுனால ஒரு ரெண்டு நாளில் முடிச்சிடுவாங்க. நான் மெயின் டோர் பற்றி சொல்லவே இல்லை உங்களுக்கு. இந்த மெயின் டோரும் நான் தாங்க செலக்ட் பண்ணேன். அழகாக ஒரு பூ வந்து ஒரு ஃப்ளவர் வாஷ் இருக்கிற மாதிரியான இதை வந்து நான் தான் சூஸ் பண்ணேன். எனக்கு வந்து டோரில் வந்து சாமி ஃபோட்டோ வைக்கணுன்னு தான் ரொம்ப ஆசை எனக்கு. அதுக்கு எனக்கு சொன்னது என்னென்னா, இன்ஜினியர் எப்போவுமே சாமி ஃபோட்டோவை மெயின் டோரில் வைக்கவே வைக்காதீங்கக்கா, அது வைக்கவும் கூடாது, தெரியாதவங்க தான் அந்த மாதிரி வச்சிடுறாங்க. நம்ம அவர் எங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் இன்ஜினியர் அப்படின்றதுனால அவர் இருக்கிற விஷயத்த சொன்னாருங்க. ஏன்னா இப்போ கதவு மெயின் டோரில் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா நம்ம ஆட்டிக்கிட்டே இருப்போம் பார்த்தீங்களா, கதவை திறப்போம் மூடுவோம், அந்த மாதிரி வந்து சாமியை ஆட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மெயின் டோரில் அது வைக்காமல் பூ டிசைனாக கொடுத்தங்க. அப்படியே மேலே வந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் கீழே எது மாதிரியோ அதே மாதிரி தாங்க மேலே. நல்லா வெளியே வந்து பெருசாக பால்கனி பாருங்கள். எங்கள் கிரகப்பிரவேசத்துக்கு வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இங்கே தாங்க உட்கார வச்சு நாங்கள் சாப்பாடே போட்டோம். அந்த அளவுக்கு நல்லா பெரிய பால்கனி, ஒரு இருபது பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு பெரிய பால்கனி. இது வந்து மொட்டை மாடிக்கு போகிறதுங்க. கீழே இருக்கிற மாதிரியே தான் மேலே. மேலே என்னென்னா நாங்கள் கிச்சன் வைக்கலைங்க. ஃப்யூச்சரில் இந்த இடத்துல வந்து ஓப்பன் கிச்சன், மாடுலர் கிச்சன் வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த இடத்த விட்டுருக்குறோம். இந்த சைடே சமைச்சிக்கிட்டு இப்படியே வெளியே வந்து அந்த டைனிங் டேபிள் மாதிரி போட்டு சாப்பிட்ற மாதிரி இங்கே ஒரு வாஷ் பேஷன் வச்சுருக்குறோம். அப்படியே மெயின் டோரு, இந்த டோரும் நான் தாங்க செலக்ட் பண்ணேன். இந்த ரெண்டு டோரில் எந்த டோர் நல்லா இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கும் ஒரு கிரில் கிட்ட வச்சுருக்குறோம். இதில் ரொம்ப பெரிய விஷயம்னா நாங்கள் வீடை சின்னதாக்கிட்டு பால்கனியை நல்லா பெருசாக்கிட்டோம். அழகாக வெளியே உட்கார்ற மாதிரி பெரிய பால்கனியாக கொடுத்துட்டோங்க. இதில் வந்து ஊஞ்சல் கூட போட்டுக்கலாம். ஊஞ்சல் போடுறதுக்கும் நாங்கள் அந்த கம்பியெல்லாம் வச்சுருக்குறோம். இப்போ மெயின் டோர் திறந்து உள்ளே போனோன்னா சிம்பிளாக தான் இருக்கும். ஹாலு, கிச்சனு, இது சாரி ஹாலு, பெட்ரூம், இது ரெண்டு மட்டும்தாங்க. நல்லா நீட்டாக ஒரு ஹால் இருக்குது. இப்போ இவ்வளோ காலியாக இருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். பொருளெல்லாம் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா இடமே ரொம்ப சின்னதாகிட்ட மாதிரி இருக்குங்க. இங்கே அழகாக ஒரு ரங்கோலி, சின்னதாக ஒரு ரங்கோலி வச்சுருக்கேங்க. இதை நான் நான் வந்து அதுக்கப்புறம் டைல்ஸ் பார்க்கறதுக்கு எங்கள் எங்களை கூப்பிட்டாங்க இன்ஜினியர். அப்போ போகும்போது இது எனக்கு ரொம்ப பிடிச்சி நம்ம சென்டரில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த டைல்ஸை நான் செலக்ட் பண்ணேன். அதே மாதிரி இங்கேயும் ரெண்டு ஜன்னல்.
இந்த பெட்ரூம் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க எங்களுக்கு. ஹால்லேருந்து அப்படியே இந்த சைடு வந்தோம்னா இங்கே ஒரு பெட்ரூம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இதுலேயும் அட்டாச்சு பாத்ரூம் வச்சுருக்கோம். இந்த இதில் இருக்கிற பாத்ரூம் மட்டும் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குங்க. உங்களுக்கு நான் எல்லாமே செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னும் தெளிவாகவே நான் சொல்கிறேங்க. நம்ம வீடு, அதாவது அடியில் மண்ணுலேருந்து வானம் வரைக்கும் நமக்கு சொந்தம். யாருமே எதுவுமே கேட்க முடியாதுங்க. நம்ம இஷ்டப்படி இருக்கலாம். எத்தனை பேர் வேணால் நம்ம வீட்டுக்கு வரலாம், எப்படி வேணால் சாமி கும்பிடலாம், எங்கே வேணால் விளக்கு வைக்கலாம். இதுதாங்க எங்கள் மைண்டில் தோணுச்சு எனக்கு. இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குங்க. இதுவும் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு தான். எங்களுக்கு இந்த இன்ஜினியருக்கு நாங்கள் கேட்டது என்னென்னா, வச்சதே நாலு டோரு தான் அப்படின்றதுனால இந்த நாலு டோருமே தேக்கு டோராக நாங்கள் கேட்டுக்கிட்டோம். இது வந்து பெட்ரூம் டோரு. இதுக்கும் இன்னொரு கோட் பெயிண்ட் எடுப்பாங்க. எல்லாமே வந்து தேக்கிலே பண்ணி கொடுத்துட்டாரு எங்களுக்கு. டோரும் சரி, அதோட ஜன்னலுங்களும் சரி தேக்கிலே பண்ணி கொடுத்துட்டாருங்க. அவ்வளோதான். ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம், மேலே பெருசாக பால்கனி. இதுதாங்க எங்களோட வீடு. பால்கனி கூட ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது இந்த பால்கனி. வெளியே கார் பார்க்கிங்கும் சரி, இந்த பால்கனியும் ரொம்ப பிடிச்சதுங்க எல்லாருக்குமே.
எனக்கு ஒரு ஆசைங்க, இந்த பால்கனியில் அழகாக ஒரு ஊஞ்சல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இங்கே ஒரு ஊஞ்சல் மாட்டிக்கணுங்க. அழகாக அந்த ஊஞ்சல் ஆடிட்டே காஃபி குடிக்கிறது, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நடக்குங்க. இப்படியே போனால் வந்து மேலே மொட்டை மாடிக்கு போகலாங்க. எங்களுடைய முதல் மாடியோட ஓவர் வியூ இப்படி தாங்க இருக்கும். இப்போ வாங்க மொட்டை மாடிக்கு போகலாம். சொந்த வீடு அப்படின்றது நிறைய பேரோட கனவு, லட்சியங்க. ஏன்னா இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை என்னன்னு தெரியுங்க. இது செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன். இது நம்ம வீடு, நம்ம எப்படி வேணால் இருக்கலாம், என்ன வேணால் செய்யலாம், எங்கே வேணால் செடி வைக்கலாம் அப்படின்னும் போது ஒரு சந்தோஷம் வரும் பாருங்கள். அந்த சந்தோஷம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் கிடைக்கணும். இப்போ வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வீடு வாங்கி, நீங்கள் வீடு கட்டி இல்லை இடம் வாங்கி வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. கண்டிப்பாக நடக்குங்க. நான் உங்களுக்கு பிளஸ் பண்ணுறேன், நீங்களும் எனக்கு பிளஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.